உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
வருக வருகவே எழுச்சி தமிழர் வருகவே, வருக வருக வருகவே நமது தலைவர் வருகவே, வருகிறார் வருகிறார் எழுச்சி தமிழர் வருகிறார், வருகிறார் வருகிறார் நமது தலைவர் வருகிறார், வருகிறார் வருகிறார் எழுச்சி தமிழர் வருகிறார், வருகிறார் வருகிறார் நமது அமைச்சர் வருகிறார், வருகிறார் வருகிறார் நமது தலைவர் வருகிறார்.
கொடிகளை இறக்குங்க. கொடிகளை இறக்குங்க.
நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு பெற்ற சின்னம், காங்கிரஸ் பேரியக்கத்தின் ஆதரவு பெற்ற சின்னம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் ஆதரவு பெற்ற சின்னம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் ஆதரவு பெற்ற சின்னம், மதிமுக ஆதரவு பெற்ற சின்னம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் ஆதரவு பெற்ற சின்னம், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் ஆதரவு பெற்ற சின்னம், மனிதநேய மக்கள் கட்சியின் ஆதரவு பெற்ற சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதியின் ஆதரவு பெற்ற சின்னம், அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம், அண்ணன் பொன்முடி அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம். அன்பார்ந்த தோழர்களே, இப்போது நம்மிடையே வேட்பாளர் வாக்கு சேகரிப்பார்.
மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கௌதம் சிகாமணி அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் லட்சுமணன், அண்ணன் புகழேந்தி, மாவட்ட ஊராட்சி தலைவர் அண்ணன் ஜெயச்சந்திரன், மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் புஷ்பராஜ், மேனாள் நகரமன்ற தலைவர் ஜனகராஜ் உள்ளிட்ட அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் பெரியார் அவர்களுக்கும், மேனாள் மாவட்ட செயலாளர்கள் சேரன், ஆற்றரசு உள்ளிட்ட தோழர்களுக்கும், திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இடம்பெற்றுள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய தேசிய காங்கிரஸ், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், தமிழக வாழ்வுரிமை கட்சி, மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட தோழமை கட்சிகளுக்கும் திரளாக கூடியிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகளுக்கும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியினுடைய பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு வேட்பாளராக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அளித்த வாய்ப்பின் அடிப்படையில் என்னை மீண்டும் இங்கே நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நிறுத்தியிருக்கின்றார்கள். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தன்னுடைய கடும் உழைப்பினால் கடந்த முறை எப்படி 1,28,000 வாக்குகள் அது கூடுதலாக பெற்று இங்கே நம்மை வெற்றி பெறச் செய்தாரோ, அதை போல 2 மடங்காக 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உறுதியளித்திருக்கின்றார்கள். உங்களுடைய மேலான ஆதரவை பானை சின்னத்திலே அளித்து நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களும் இங்கே அறிவித்திருக்கிறபடி 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக் கொள்கின்றேன். நமது சின்னம் பானை சின்னம், இந்தியா கூட்டணியின் சின்னம் பானை சின்னம், திமுக தலைமையிலான கூட்டணியின் சின்னம் பானை சின்னம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சின்னம் பானை சின்னம். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் டாக்டர் பொன்முடி அவர்கள் நம்மிடையே வாக்கு சேகரிப்பார்.
இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற நாடாளுமன்ற வேட்பாளர்கள் அல்ல, நாடாளுமன்ற உறுப்பினர்கள், வருங்கால நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இப்ப மட்டுமல்ல எப்பொழுதும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிற அன்பிற்குரிய நம்முடைய விடுதலை சிறுத்தைகளினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் திருமா அவர்கள், நம்முடைய ரவிக்குமார் அவர்கள், இவர்கள் இருவரும் மாணவ பருவத்திலிருந்தே தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், பேரறிஞர் அண்ணா, கலைஞருடைய வழியிலே இந்த தமிழ் சமுதாயத்திற்காக பகுத்தறிவு சிந்தனைகளை வளர்த்தவர்கள். மாணவ பருவத்திலிருந்தே இந்த இயக்கத்திலே ஈடுபட்டவர்கள், சமுதாய சீர்திருத்த கொள்கையுடையவர்கள். அதனால்தான் நாடாளுமன்றத்திலேயும் நமது மாநிலத்திற்காக தமிழுக்காக தங்களுடைய குரலை உரக்க எழுப்பி இருப்பவர்கள். அவர்கள் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். ஏதோ ஒரு மாதிரி 1.5 3 எல்லாம் சொன்னார். எதிர்த்து நிற்கிறவர்களுக்கு டெபாசிட்டே கிடைக்காத அளவிற்கு இங்கே நம்முடைய ரவிக்குமார் அவர்கள் தமிழகத்திலேயே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் என்ற பெருமையை வாங்கி தந்தால்தான் அந்த பெருமை அவர்களுக்கு மட்டுமல்ல எனக்கும் சேர்ந்ததாக இருக்கும். அந்த உணர்வோடு நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் இன்று அறிவித்திருக்கிற இந்த வேட்பாளர்கள் பட்டியலிலே இருப்பவர்களெல்லாம் மிகச் சிறந்தவர்கள். இந்தியா கூட்டணியை உருவாக்கியவரே யாரு? நமது தளபதி தான். அவர்களோடு இணைந்து செயல்பட்டவர்கள் தான் நம்முடைய இங்கே இருக்கிற திருமா அவர்கள். திருமா என்றாலே நாடாளுமன்றத்திலே ஒலிக்கிற குரல். ரவிக்குமாரும் அப்படித்தான். அப்படி ஒலித்தவர்கள் இன்று மீண்டும் இங்கே செல்லவிருக்கிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் பானை சின்னம். முதல்ல இங்க நம்ம உதயசூரியன் சின்னத்தில் நின்னார். சின்னம் பெரிதல்ல, நம்முடைய வேட்பாளருடைய பெயர் பெரிது என்பதை மறந்துவிடக்கூடாது. யார் நின்றாலும் தளபதி சொல்லி இருக்கிறார், எல்லா தொகுதிகளிலும் நான் தான் நிற்கிறேன் என்று சொல்லி இருக்கிறார். அந்த உணர்வோடு வந்திருப்பவர்களெல்லாம் இப்பொழுது எல்லா இடத்துக்கும் போய் செய்யணும். இந்தியா கூட்டணியிலே இருக்கிற தோழமை கட்சிகள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறீர்கள். கொளுத்துற வெயில், நீங்க மட்டும் கீழே நின்று பேசுறீங்களடா, எங்களை வெயில்ல விட்டு நினைக்காதீங்க. உங்களெல்லாம் நிரந்தரமாக நிழலிலே இருக்க வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டணி, இந்த கூட்டணியே அதற்காகத்தான். அந்த உணர்வோடு உங்களிடம் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய தமிழகத்தில் 40ம் நமதே, நாடும் நமதே என்று தமிழக முதலமைச்சர் கழகத் தலைவர் தளபதி அவர்கள் அடிக்கடி முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பதை நீங்கள் எண்ணத்திலே கொண்டு செயல்பட வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள். 40ம் நமதே மட்டுமல்ல, இந்தியாவிலே 400 இடங்களுக்கு குறையாமல் வெற்றி பெறப்போவது இந்த இந்திய கூட்டணி தான் என்பதை நிரூபிக்கின்ற வகையிலே தோழர்களே, நீங்கள் எல்லாம் இப்பொழுது இருந்து இதை வந்தோம் போனோன்னு இல்லாம வீட்டுக்கு போய் உங்க தெரு தெருவா உங்கள் பகுதிகளிலே எல்லாம் வாக்குகளை சேகரிக்கிற பணியிலே பானை சின்னத்தை வரைந்து பானை சின்னத்திற்காக வாக்கு சேகரியுங்கள். சின்னத்தை முடக்குவதற்காக யார் எந்த இதை செஞ்சாலும் ஒன்றும் நடக்காதுங்கிறத நிரூபித்து காட்டுவோம். அந்த உணர்வோடு நீங்கள் அனைவரும் செயல்பட்டு பானை சின்னத்திற்கு வெற்றி பெறச் செய்யுங்கள். உங்கள் சின்னம், உங்கள் சின்னம், உங்கள் சின்னம். நன்றி, வணக்கம்.
நமது விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் தோழர் டாக்டர் ரவிக்குமார் அவர்களே, நம்மிடையே வேட்பாளரை ஆதரித்து வாக்கு சேகரித்து இந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டிய தேவையை அவசியத்தை வலியுறுத்தி உரையாற்றி இருக்கிற மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் டாக்டர் பொன்முடி அவர்களே, கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் கௌதம் சிகாமணி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் லட்சுமணன் அவர்களே, அன்பு சகோதரர் ஜனகராஜ் அவர்களே, அன்பு சகோதரர் சே புருஷோத்தம் புஷ்பராஜ் அவர்களே, திரு ஜெயச்சந்திரன் அவர்களே, திரு சர்க்கரை அவர்களே மற்றும் காங்கிரஸ், இடதுசாரி கட்சிகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகளை சார்ந்த மாவட்ட பொறுப்பாளர்களே, நகர பொறுப்பாளர்களே, பேரூர் நிர்வாகிகளே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் வழுதாவூர் பெரியார் உள்ளிட்ட வழுதரெட்டி பெரியார் உள்ளிட்ட முன்னணி பொறுப்பாளர்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெயர்கள் விடுபட்டிருந்தால் பொறுத்தருள வேண்டுகிறேன். கொளுத்தும் வெயிலில் நீண்ட நேரம் உங்களை நிற்க வைக்க விரும்பவில்லை. அண்ணன் அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், நம்மை எதிர்த்து போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் அனைவரும் டெபாசிட் இழக்க வேண்டும் என்ற கருத்தை இங்கே அழுத்தமாக பதிவு செய்திருக்கிறார். தமிழ்நாட்டிலேயே மிக அதிகமான வாக்குகளின் வித்தியாசத்தில் விழுப்புரம் வேட்பாளர் ரவிக்குமார் வெற்றி பெற வேண்டும் என்பதையும் தன்னுடைய விளைவையும் இங்கே வெளிப்படுத்தியிருக்கிறார். திருமாவளவனும் ரவிக்குமாரும் பெரியார் பாசறையில் வளர்ந்தவர்கள், சமூக நீதிக்காக போராடக்கூடியவர்கள். அந்த குரல் மீண்டும் பாராளுமன்றத்திலே ஒலிக்க வேண்டும் என்று இங்கே மக்களுக்கு அறிவிப்பு செய்திருக்கிறார். அருமை தோழர்களே, ரவிக்குமார் வெற்றி பெற்றால் அது நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் முயற்சிக்கு கிடைத்த வெற்றி. அவர் இந்தியா கூட்டணியை உருவாக்குவதற்கு எடுத்துக்கொண்ட முயற்சி என்பது அளப்பரியது. பாரதிய ஜனதா கடந்த 10 ஆண்டு காலமாக இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிறது. நாட்டில் எந்த வளர்ச்சியும் இல்லை. உலக அரங்கில் இந்தியாவின் மதிப்பு சரிந்து கொண்டே இருக்கிறது. இந்திய பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் விலைவாசி உயர்வு வானத்தை தொடக்கூடிய அளவுக்கு போய்கொண்டிருக்கிறது. பெட்ரோல் டீசல் விலை உயர்வு 3 மாதங்களுக்கு ஒரு முறை நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த தேர்தலை ஒட்டி சமையல் எரிவாயு, பெட்ரோல், டீசல் ஆகியவற்றின் விலையை கொஞ்சம் குறைத்து நாடகம் ஆடுகிறார் மோடி. தேர்தல் முடிந்த உடனேயே நீங்கள் வாக்கு போட்டு முடிந்த அடுத்த நாளே பெட்ரோல் டீசல் விலையை மீண்டும் உயர்த்துவார் மோடி. இந்த 10 ஆண்டுகளில் அவர் சாதித்த சாதனை உலக நாடுகள் முழுவதும் பறந்து கொண்டே இருந்தார். தன்னுடைய நண்பர்களுக்காக, அதானி அம்பானி என்கிற கார்பரேட் முதலாளிகளுக்காக. இன்றைக்கு உலக பணக்காரர்களின் வரிசையிலே 4வது இடத்தை எட்டி பிடித்திருக்கிறார் அதானி என்பவர். அவர் இந்த இடத்தை எட்டி பிடிப்பதற்கு யார் காரணம்? மோடிதான் காரணம். அம்பானி உலக பணக்காரர்களின் வரிசையிலே 10 இடத்திற்குள் வருகிறார். அந்த இடத்தை அவர் எட்டியதற்கு மோடிதான் காரணம். ஆனால் நம்மை பல்வேறு வகையிலே சுரண்டி ஒடுக்கிக் கொண்டிருக்கிறார். நமக்கு சாதி உணர்வுகளை தூண்டுவதும் மதவெறியை திணிப்பதும் தான் அவர் செய்து கொண்டிருக்கிற தொண்டு. இந்த நிலையில்தான் பிஜேபி ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும், அது மீண்டும் தொடரக்கூடாது, டெல்லியிலே அமர்ந்திருக்க கூடாது. அந்த ஆட்சி தொடர்ந்தால் நாடு பேராபத்தை சந்திக்க நேரிடும். எல்லாவற்றையும் விட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தை நீர்த்து போக செய்துவிடும் இந்த கும்பல். எனவே இந்த நாட்டை காப்பாற்ற, அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்ற நம்முடைய முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் எடுத்துக்கொண்ட பெரும் முயற்சியின் விளைவாகத்தான் இன்றைக்கு காங்கிரஸ், இடதுசாரிகள் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் ஜனநாயக சக்திகளும் ஒருங்கிணைந்த இந்தியா கூட்டணி உருவாகி இருக்கிறது. அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் முயற்சியிலே உருவாக்கப்பட்டிருக்கிற இந்தியா கூட்டணியில் மொத்தம் 28 கட்சிகள். அந்த 28 கட்சிகளில் இந்தியாவிலேயே விரல் விட்டு எண்ணக்கூடிய 28 கட்சிகளுள் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஒரு அங்கம் என்பதை நான் பெருமையோடு பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். பெங்களூரில் நடைபெறுகிற அனைத்து கட்சி இந்தியா கூட்டணி கட்சிகளின் கூட்டமாக இருந்தாலும் மும்பையிலே நடைபெற்ற ராகுல் காந்தி அவர்களின் பாரத் ஜோடோ நியாய யாத்ராவின் இறுதி நிறைவு விழா நிகழ்ச்சியானாலும் அதிலே நான் பங்கேற்று உரையாற்றக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறேன் என்றால், அந்த அரங்கிலே நான் அமர்ந்திருக்கிறேன் என்றால், உலகம் முழுவதும் அந்த விழாவிலே யார் யார் பேசுகிறார்கள் என்று கவனிக்கக்கூடிய இடத்திலே நான் அமர்ந்திருக்கிறேன் என்றால் அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருப்பவர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. அப்படி இன்றைக்கு அகில இந்திய அளவிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒரு அரசியல் அங்கீகாரத்தை வழங்கியிருப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், தமிழ்நாடு முதல்வர், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் அரசியல் வாரிசு தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான். அவர் ஏன் இந்த முயற்சியை எடுத்தார்? தமிழ்நாட்டை மட்டும் அவர் அரசியல் செய்தால் போதுமே, அதிமுகவை மட்டும் எதிர்த்தால் போதுமே. அவரை எதிர்க்க இங்கு ஆளே இல்லை. எடப்பாடி அவர்களால் இன்றைக்கு திமுகவை எதிர்த்து அரசியல் செய்ய முடியவில்லை. அவருடைய பலவீனத்தால் தான் நம்முடைய அண்ணாமலை இன்றைக்கு நாள்தோறும் ஒரு பேட்டியை கொடுத்துக் கொண்டிருக்கிறார், பிதற்றிக் கொண்டிருக்கிறார். எடப்பாடி வலுவாக இருந்தால் அண்ணாமலை இருக்கிற இடமே தெரியாது. ஆகவே தமிழ்நாட்டில் திமுகவை எதிர்க்கிற வலு அதிமுகவுக்கும் இல்லை, வேறு எந்த கட்சிக்கும் இல்லை. அப்படி ஒரு சூழலில் திமுக தமிழ்நாட்டில் மிக இலகுவாக தேர்தல் அரசியலை எதிர்கொள்ள முடியும். ஆனால் அதையெல்லாம் அவர் ஒரு பக்கம் வைத்துவிட்டு இந்தியாவை காப்பாற்ற வேண்டும், இந்திய நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும், ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும், எல்லாவற்றையும் விட அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தில் தான் மம்தா பானர்ஜியை போய் சந்தித்தார், இங்கே அழைத்தார், அகிலேஷ் யாதவை அழைத்தார், தேஜஸ்வி யாதவ், லாலு பிரசாத் யாதவுடைய மகன் தேஜஸ்வி யாதவ் அவரை அழைத்து வந்து நிகழ்ச்சியை நடத்தினார்.
பால் தாக்கரேவை மகன் உத்தவ் தாக்கரேவை அழைத்து வந்து நிகழ்ச்சியை நடத்தினார். சீதாராம் யெச்சூரி, டி ராஜா, திபங்கர் பட்டாச்சாரியா போன்ற தலைவர்களை எல்லாம் தொடர்பு கொண்டு அவர்களோடு உறவாடிக் கொண்டு இன்றைக்கு இந்திய அளவிலே ஒரு கூட்டணியை உருவாக்கிய பெருமை அண்ணன் தளபதி அவர்களை சாரும். தமிழ்நாட்டை மட்டும் காப்பாற்றினால் போதாது, இந்திய நாட்டையே காப்பாற்ற வேண்டும். அதுதான் அண்ணன் அவர்களின் நோக்கம், அதுதான் சிறுத்தைகளின் நோக்கம். ஆகவேதான் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் கைகளை சிறுத்தைகள் இறுக பற்றி கிடக்கிறோம், இணைந்து பயணிக்கிறோம், துணிந்து களமாடுகிறோம். அருமை தோழர்களே, இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டுமானால், இந்திய நாட்டை காப்பாற்ற வேண்டுமானால், ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டுமானால் தமிழ்நாட்டில் நாம் 40க்கு 40 இடங்களிலும் வெற்றி பெற்றாக வேண்டும். சந்தர்ப்பவாத கூட்டணி அமைத்த பாஜக, அதிமுக, பாமக, தேமுதிக ஆகிய கட்சிகளுக்கு இந்த தேர்தலில் சரியான பாடத்தை புகட்டியாக வேண்டும். இந்த தேர்தலுக்கு பிறகு அந்த கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பல கட்சிகள் காணாமல் போய்விடுவார்கள். தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அணிகள் கட்சிகள் தான் கொள்கை சார்ந்து இந்திய அளவிலான பார்வையோடு இயங்குகிற கட்சிகள். இந்த கட்சிகள் மக்களின் செல்வாக்கோடு இந்த 40 இடங்களிலும் வெற்றி பெற்றால் மேற்கு வங்கத்திலே மம்தா வெற்றி பெறுவார், உத்தரப்பிரதேசத்திலே அகிலேஷ் யாதவ் வெற்றி பெறுவார், மகாராஷ்டிராவிலே சரத்பவாரும் உத்தவ் தாக்கரேவும் வெற்றி பெறுவார்கள், பீகாரிலே தேஜஸ்வி யாதவ் வெற்றி பெறுவார், கேரளாவிலே இடதுசாரிகள் வெற்றி பெறுவார்கள், கர்நாடகாவிலே காங்கிரஸ் வெற்றி பெறும். இப்படி இந்த மாநிலங்களில் எல்லாம் நம்முடைய கூட்டணியே வெற்றி பெற்று இந்தியா கூட்டணி நாட்டை ஆளும், இந்தியா நாடு மீளும் என்பதை சொல்லி தோழர் ரவிக்குமார் அவர்களுக்கு பானை சின்னத்திலே வாக்களித்து அவரை மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும். அவர் எத்தகைய ஆற்றல் வாய்ந்தவர் என்பதை அண்ணன் அவர்கள், நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இங்கே சொன்னார். சின்னத்தை காட்டிலும் ரவிக்குமார் என்கிற பெயர் போதும், ரவிக்குமார் என்கிற நபர் அந்த அடையாளம் போதும் என்று சொன்னார் என்றால் அவரே ஒரு டாக்டரேட் தான். அண்ணன் பொன்முடி அவர்கள் கருப்பினத்தை சார்ந்த மக்களின் கலாச்சாரம், அரசியல், பண்பாடு, திராவிட கலாச்சாரம், பண்பாடு இவற்றை ஒப்பிட்டு பல்கலைக்கழகங்களில் பல்கலைக்கழகத்திலே ஆய்வு செய்து டாக்டர் பட்டம் பெற்றவர், பேராசிரியராக இருந்தவர். திராவிடியன் கல்ச்சர் மற்றும் ஆப்பிரிக்கன் கல்ச்சர் இந்த அவர்களும் நாமும் எப்படிப்பட்டவர்களாக, எந்த தொடர்பு நமக்கு இடையிலே கலாச்சார தொடர்பு இருக்கிறது என்பது குறித்து ஆய்வு செய்து அதிலே முனைவர் பட்டம் பெற்றவர், அவரின் பாராட்டை பெற்றவர் நம்முடைய முனைவர் பட்டம் பெற்ற ரவிக்குமார் அவர்கள் என்பதை இந்த இடத்திலே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எனவே அவருடைய குரல் மீண்டும் பாராளுமன்றத்திலே ஒலிக்க வேண்டும். அவரும் நானும் சேர்ந்து கடந்த காலத்தில் ஆற்றிய பணிகள், குறிப்பாக ஓபிசி சமூகத்தின் நலன்கள் குறித்த பணிகள் இன்றைக்கு பலராலும் பேசப்படுகிறது. மருத்துவ கல்வியிலே ஆல் இந்தியா கோட்டா என்கிற அந்த தொகுப்பிலே, மத்திய தொகுப்பிலே ஓபிசிக்கு இடஒதுக்கீடு இல்லை என்பதை அறிந்து முதன் முதலில் நாங்கள் இருவரும் தான் அந்த துறை தொடர்பான அமைச்சரை பார்த்து மனு கொடுத்தோம். நாடாளுமன்றத்திலே குரல் கொடுத்தோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநிலங்களவை உறுப்பினர் வில்சன் அவர்களும் அதை அழுத்தமாக அங்கே பேசினார். திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்தார். நாமும் அந்த வழக்கிலே இணைந்து கொண்டு விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலும் வழக்கு தொடுத்தோம். இன்றைக்கு OBC all India quota medical science அதிலே இன்றைக்கு இந்திய அளவிலே 12,000 பேர் பயன்பெறுகிறார்கள். அதற்கு நாம் கொடுத்த அந்த குரல் தான் தோழர்களே. இப்படி சொல்லிக் கொண்டே போகலாம். இந்த குரல் மீண்டும் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க, சமூக நீதி குரல், பெரியாரின் குரல், பேரறிஞர் அண்ணாவின் குரல், புரட்சியாளர் அம்பேத்கரின் குரல், கலைஞரின் குரல் மீண்டும் நாடாளுமன்றத்தில் ஒலிப்பதற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை இந்த தொகுதியிலே பானை சின்னத்தில் முத்திரையிட்டு அவரை வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம் சமூக நீதியின் சின்னம், ஜனநாயகத்தின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், பெரியாரின் சின்னம், பேரறிஞர் அண்ணாவின் சின்னம், புரட்சியாளர் அம்பேத்கரின் சின்னம், கலைஞரின் சின்னம், தளபதியின் சின்னம், அண்ணன் பொன்முடி அவர்களின் சின்னம், ரவிக்குமார் அவர்களின் சின்னம், விடுதலை சிறுத்தைகளின் சின்னம். நன்றி, நன்றி, நன்றி. கஞ்சனூர் பாலா, திவ்யா ஆகியோரின் அழகிய ஆண் குழந்தைக்கு வெற்றிவேந்தன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன்.
வாக்குகளை போறாரு. திமுக காங்கிரஸ் சேர்த்து வராரு. அவர் கம்யூனிஸ்ட் கரங்களையே கோத்து வராரு. கிட்ட வராரு, இதோ கிட்ட வராரு. ஏழை இதயங்களின் கதவுகளை.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.